இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து கிராட்டிடியூட், அந்த நன்றி உணர்வு. அந்த சப்ஜெக்ட் வந்து இன்னும் முடியல, அதை தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். யுனைடெட் நேஷன் வந்து என்ன பண்ணாங்கன்னா நவம்பர் பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பது தேதியை வந்து மென்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. மென்ஸ் டே, ஆண்கள் தினம். அதே நாள்ல பாத்தீங்கன்னா டாய்லெட் டேவும் வந்து வந்தது. டாய்லெட் டே அது ஒரு கோ இன்சிடென்டா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, நம்ம இப்போ இதுல சொல்லக்கூடிய விஷயம், யுனைடெட் நேஷன் வந்து சொல் என்ன சொல்றாங்கன்னா, ஆணிடம் இருக்கக்கூடிய ஆறு விதமான ஸ்டடியை வந்து இன்னைக்கு வந்து உலகத்துக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆறு விதமான கற்றல் அவங்க கிட்ட இருக்கிறத வந்து சொல்லி ஆகணும். அவங்க இந்த சொசைட்டிக்கு செய்யற கான்ட்ரிபியூஷனை சொல்லி அவங்களுக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஆணுடைய கான்ட்ரிபியூஷன்ல வந்து நாம ஃபர்ஸ்ட் ஆணை வந்து எப்படி பார்க்கணும்னா ஒரு ரோல் மாடலா பார்க்க சொல்றோம். ஒரு ரோல் மாடல், ஒரு ஆணை வந்து ஒரு ரோல் மாடலா வந்து நம்ம பார்க்கணும் லைஃப்ல. அப்போ ரோல் மாடலை வந்து நம்ம மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் என்ன பாக்குறாங்கன்னா, ஒரு கிரிக்கெட் வீரர், ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியை வந்து ரோல் மாடலா பார்ப்பாங்க. சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்டர், இவங்களை வந்து ஒரு ரோல் மாடலா பார்ப்பாங்க. அடுத்தது ஃப்ரீடம் ஃபைட்டரை வந்து பார்ப்பாங்க. ஆனா இவங்க மட்டும்தான் ரோல் மாடலானா கிடையாது. அப்போ யூஎன் என்ன சொல்றதுன்னா, ரோல் மாடலா நீங்க பார்க்கக்கூடிய முதல் ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தை, உங்களுடைய அப்பா. உங்களுடைய அப்பாவை தான் நீங்க வந்து ரோல் மாடலா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஏன்னா நீங்க படிக்கிறதுக்கும் இப்போ படிச்சு முடிச்சதுக்கும் அவர் தான் வந்து மிக முக்கியமான காரணமா இருக்காரு இல்லையா? அடுத்ததை நம்ம யாரை ரோல் மாடலா பார்க்கலாம்? வெறும் காய்கறிகளை வித்து அவன் குடும்பத்தை காப்பாத்துறான்ல, அவனை ரோல் மாடலா பாருங்க. உங்க வீட்டுல டெய்லி குப்பையை அள்ளி கிடைக்கக்கூடிய காசை வச்சு தன்னுடைய குடும்பத்தை நடத்துறான்ல, அவனை ஒரு ரோல் மாடலா பாருங்க அப்படின்றான். சின்ன சின்ன விஷயங்களை வெறும் சூப்பு வித்து ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் சம்பாதிச்சு தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறான், அவனை ரோல் மாடலா பாருங்க அப்படின்றாங்க. இதை நான் சொல்லுங்க, யூஎன் சொல்லுது. ஆக இப்படி பாசிட்டிவா கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய சொசைட்டிக்கு யார் கான்ட்ரிபியூட் பண்றாங்க, ஆகவே இவங்க எல்லாரையும் விட யார் ரோல் மாடல் பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு நல்லது செய்யறவன். சின்ன வகையில இருந்தாலும் பரவாயில்ல, சமுதாயத்துக்கு நன்மை செய்யறவனை ரோல் மாடலா எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆகவே பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன் யா எந்தெந்த ஆண்லாம் செய்யறாங்களோ அவங்கள வந்து நீங்க இங்க ரோல் மாடலா எடுங்க அப்படின்னா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி, ஒரு ஆணை பத்தி நம்ம பேச வேண்டியது பாத்தீங்கன்னா அவங்களுடைய மென்டல் ஹெல்த் என்று சொல்றாங்க. மென்டல் ஹெல்த் ஏன்னா சொசைட்டிக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆனா அவங்க மென்டல் ஹெல்த்தை பத்தி யாருமே பேசுறது இல்லை. ஒரு ஆணுடைய மென்டல் ஹெல்த்தை பத்தி யாருமே பேசுறது இல்லை. குறிப்பா வந்து நிறைய என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆண்னா அழுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஆம்பளை பையனா அழுவக்கூடாது, ஏன் இந்த பொம்பளை மாதிரி கண்ணை புளியிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க குடும்பத்திலேயே இல்லையா? ஒரு ஆம்பளை பையன் அழுதான்னா ஏன் பொம்பளை மாதிரி கண்ணை புளியிற, அப்படி ஏதாவது இருக்கான்னா அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுது. நபிகள் நாயகம் தன்னுடைய மகன் இப்ராஹிம் அவர்கள் இறந்த போது அவர் அழுதாங்க, ரொம்ப அழுதாங்க. அப்போ ஒருவர் அருகில் வந்து கேட்டார், நீங்களும் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்பொழுது நபிகள் நாயகம் அவர்களுக்கு பதில் அளித்தார்கள், இது இரக்கம் என்று சொன்னார்கள். இறைவன் இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் செய்வான் என்று சொன்னார். குர்ஆன் சொல்லுகிறது, சூரா இஸ்ரா பதினேழுல நூத்தி ஒன்பது எடுங்க, பதினேழுல நூத்தி ஒன்பது, நூத்தி ஏழு, நூத்தி எட்டு, நூத்தி ஒன்பது எடுங்க. சூரா இஸ்ரா. நபி இவர்களிடம் கூறிவிடும், இதனை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இதற்கு முன்பு ஞானம் வழங்கப்பட்ட மக்களிடம் இது ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் முகம் குப்புற சஸ்தாவில், அதாவது முகம் குப்புற விழுந்து சாஷ்டாங்கம் செய்து விடுவார்கள். இன்னும் மேலும் தூய்மையானவன் எங்கள் இறைவன், அவனுடைய வாக்குறுதி நிச்சயம் நிச்சயமாக நிறைவேற வேண்டியிருக்கிறது என்று கூறுவார்கள். மேலும் அவர்கள் அழுத வண்ணம், நல்லா கவனிக்கணும், அவர்கள் அழுத வண்ணம் முகம் குப்புற விழுகின்றனர். இதனை செவிமடுப்பது அவர்களின் இறையச்சத்தை அதிகப்படுத்துகிறது. ஆகவே இறைவன் என்ன சொல்றான், அவர்கள் முகம் குப்புற விழுந்து இறைவனுக்கு கண்ணீரோடு கண்ணீரோடு சஸ்தா செய்து விடுவார்கள், முகம் குப்புற விழுந்து விடுவார்கள் என்று சொல்கிறார். ஆகவே கண்ணீர், ஆண்களுக்கு கண்ணீர் வரும். இறைவனிடம் பயம், அச்சம், பாவ மன்னிப்பு, இறைஞ்சுதல், கண்ணீர் விடுதல் ஆண் பெண் இருவருக்கும் இறை நம்பிக்கையாளர்களின் உயர்ந்த அடையாளங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அது உயர்ந்த அடையாளம், அழுவதுங்கிறது உயர்ந்த அடையாளம் என்று சொல்கிறது. நபித்தோழர்களான உமர் அலியும் அபூபக்கர் அலியும் மிக துணிச்சலானவர்கள். ஆனால் இந்த வேதத்தினுடைய வரிகளை அவர்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் அழுது விடுவார்கள்.
ஆகவே ஒரு மன அழுத்தத்தை போக்குவதற்கான மிகச்சிறந்த வழி அழுகை. இன்னைக்கு சர்வே எடுக்கிறாங்க, பெண்களுக்கும் யூதர்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கே வரது இல்லையாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க வெளிப்படுத்திடுவாங்க, அழுதுருவாங்களாம். பெண்கள் சென்சிட்டிவா அழுதுருவாங்க, எல்லாத்தையுமே சின்ன விஷயத்துக்கு கூட அழுதுருவாங்க. சரி, யூதர்களுக்கு ஏன்பா வரல? யூதனா அதை தான் செய்வாங்க. பல பேரை கொல்ல வேண்டியது போயிட்டு செவுத்துல முட்டி, இறைவா நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு, முட்டி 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 அழுவாங்க. ரெண்டு பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இது மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு இயற்கை வழி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அடுத்ததாக ஆண்களை குறித்து பேசுவதற்கு மென்டல் ஹெல்த் மட்டும் இல்ல, social health, physical health, spiritual health, இதை பற்றியெல்லாம் நாம் பேசுவதில்லை. மூன்றாவதாக சொசைட்டில பொதுவாக ஒரு தாய் தான் வீட்டை உருவாக்குறா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பொதுவாக பேசும்போது எப்படி சொல்லுவாங்க, ஒரு தாய் தான் வீட்டை உருவாக்குறா. ஆனா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா காலையில போயிட்டு நைட்டு வர அப்பாக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. காலையில போயிட்டு நைட்டு வர அப்பாக்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க உங்களுக்காக வாங்கின கடன் அவங்க முகத்துல கூட தெரியாதுங்க. உங்களுக்காக எங்கெங்கேயோ கடன் வாங்கியிருப்பாங்க, யார் யார்கிட்டயோ திட்டு வாங்கியிருப்பாங்க. அதோடைய வடு கூட அவங்க உங்ககிட்ட காமிக்க மாட்டாங்க இல்லையா? ஆகவே அஞ்சு பேரை வளர்ப்பாங்க, ஒரே ஒரு சம்பளம் தான் இருக்கும். ஒருத்தன் வெளியூர்ல படிப்பான், ஒருத்தன் சென்னையில படிப்பான், ஒருத்தன் வேற இடத்துல படிப்பான். ஆனா ஒரு இவர் ஒருத்தர் தான் சம்பாதிச்சிருப்பாரு. இதெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா நீங்க? அதனால பாருங்க, அப்பாவுடைய அந்த சம்பாத்தியத்துலதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம். அவர் கஷ்டப்பட்டு வியர்வையை சிந்தி நமக்கு கொடுத்த அந்த அறிவை கொண்டுதான் நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் என்பதை நாம் நினைக்க வேண்டும். ஆகவே அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய கடமை, இப்போ நம்முடைய கடமை என்ன தெரியுமா? இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே உங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு நீங்க பேசணும். அப்பா தேங்க்ஸ்பா, இத்தனை வருஷமா நீ எனக்காக செஞ்சல்ல, அதுக்கு நான் தேங்க்ஸ்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நீங்க வெளிப்படுத்தணும். எனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் நீங்க செஞ்சதுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். இது போல உங்க அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், உங்களுடைய உறவுக்கார யார் யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவினார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க கிராட்டிடியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆகவே இவர்களை நீங்க ரோல் மாடலா எடுங்க. நான் இத்தனை நாளா என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்க சந்திச்சு என்ன இந்த அளவு கொண்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல, நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டேன். நான் வெளியே இப்போ வரும்போது அதை அந்த பிரச்சனையெல்லாம் பாக்குறேன். எனக்கு அது ஃபீலே ஆகல இத்தனை நாளா, அந்த ஃபீலே நீங்க எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற உணர்வை நீங்க நினைச்சு அவங்களுக்கு கிராட்டிடியூட் பண்ணணும். ஆகவே மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவன் இறைவனுக்கு அல்லாஹ்வுக்கு எப்படிங்க நன்றி செலுத்துவான்? செலுத்த மாட்டான்.
ஆகவே நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் நாம் மிக முக்கியமாக இந்த கிராட்டிடியூட்டை வந்து பார்க்கும்போது ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு பல செய்திகள் வந்து இருக்கின்றன. குறிப்பாக சில நபிமார்களுடைய சில நபித்தோழர்களுடைய உதாரணங்களை மட்டும் நான் எக்ஸாம்பிளா வந்து சொல்றேன். அதுல நன்றி உணர்வுல மிக முன்னோடியாக இருப்பவர் யாருன்னா அபூபக்கர் அலி என்கின்ற ஒரு நபித்தோழர். அவர் சொல்லுவாராம், தன்னை பற்றி எதையும் பெரிதாக நினைக்காமல் அல்லாஹ் என்னை நம்பிக்கைக்குரியவனாக ஆக்கிவிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லுவார். என்னை பத்தி எதுவுமே அல்லாஹ் நினைக்காம என்னை இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளை ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அழுவாராம். இந்த இறை தூதருக்கு உதவுவதும் என்னுடைய செல்வத்தை கொடுப்பதும் என்னுடைய நன்றி உணர்வின் அடையாளம் என்று அபூபக்கர் அவர்கள் அடிக்கடி சொல்வார். இதுதான் என்னுடைய வேலை, இவருக்கு உதவுறதுதான் என்னுடைய வேலை. இன்னும் சொல்லுவாராம், நன்றி உணர்வு ஒரு அடியானை உயரத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு. பாருங்க. அடுத்ததாக உமர் இப்னு அல் ஹத்தாப் கஷ்டத்தில் கூட நன்றி சொல்லக்கூடியவராக இருந்தார். மூன்று விஷயங்கள் சொல்லுவாராம் கஷ்டம் வந்தா. இது எனக்கு இன்னும் பெரிய கஷ்டமாக இல்லையே அப்படின்னு சொல்லுவார். இது என்னுடைய இறை நம்பிக்கை இன்னும் அதிகரித்து விட்டதே அப்படின்னு சொல்லுவாராம். இந்த கஷ்டத்திற்கு பதிலாக இறைவன் என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்க, நன்றி உணர்வை எப்படி வெளிப்படுத்திருக்காங்க. ஆகவே கஷ்டத்திலும் நன்றியை சொல்ல வேண்டும். உஸ்மான் ரலி என்கின்ற ஒரு நபித்தோழர் பெரும் செல்வந்தராக இருந்தவர், எளிமையாக வாழ்ந்தார். ஒவ்வொரு நன்மைக்கும் அல்ஹம்துலில்லா, இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் தூய்மையானவன், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லிக்கொண்டே இருப்பாராம். நபிகள் நாயகம் பள்ளிவாசலுடைய விரிவாக்கத்திற்கு நான் கிணறு கட்டி தருவேன், நான் தான் அதனை செய்வேன் என்று சொல்லி நன்றி உணர்வை அவர் வெளிப்படுத்தினார். ஆகவே அலி இப்னு அபு தாலிப் என்கின்ற ஒரு தோழர், குறைவாக உணவுதான் அவருக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. இந்த குறைவாக உணவு கிடைத்தாலும் எனக்கு மூன்று நன்மைகள் கிடைக்கின்றனவே என்று சொல்வார். என்ன மூன்று நன்மைகள்? இறைவனுடைய இறை அச்சம், எனக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த சிறிய உணவு என்று சொல்லிக்கொண்டே அவர் சாப்பிடுவாராம். ஆகவே சிறிய உணவுக்கும் நன்றி சொல்லக்கூடியவராக இருந்தார். பிலால் என்கின்ற ஒரு நபித்தோழர் அடிமை நிலையிலே இருந்தார். பல கடுமையான சோதனைகள், அவரை சுடுமணிலே இடுவார்கள். அந்த நேரத்திலே அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அஹத் அஹத், என்னை படைத்த ஒரே இறைவன் என்று சொல்லிக் கொண்டே இருப்பாராம். விடுதலை கிடைத்த போது அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற வார்த்தையை அடிக்கடி அவர் சொல்லிக் கொண்டே இருப்பாராம். ஆகவே இறையச்சத்தில் அவர் காட்டிய அந்த நன்றி உணர்வு. அபு ஹுரைரா, நமக்கு இன்னைக்கு பல ஹதீசுகள் கிடைக்குதுன்னா அவரால் தாங்க.
எப்படி அவர் சொல்றாருன்னா, பல நேரங்கள்ல வந்து கடுமையான பசி இருக்கும், ஆனால் நபிகள் நாயகத்துடைய அந்த வரலாற்று பதிவுகளை என்னால் எழுத முடியாமல் போயிடுமோன்னு பயந்து போயிட்டு பசியை விட்டுட்டு போய் எழுதுவாராம். அந்த குறிப்புகளை எடுப்பாராம் பாருங்க. ஆகவே என் வயிற்றை அல்லாஹ் போஷிக்கும், நான் அவனுக்கு அடி அடிமையாவேன் அப்படின்னு சொல்ற. என் என்னை சோதிக்கிறான் அல்லாஹ், என்னுடைய வயிற்றை சோதிக்கிறான், இருந்தாலும் நான் அவனுடைய அடிமை அப்படின்னு சொல்லிக் கொண்டே இருப்பாராம். ஆகவே நன்றி உணர்வுக்கு அபூ ஹுரைராவை நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். சல்மான் அல் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒரு தோழர் பல ஆண்டுகள் உண்மையை தேடி அலைந்தார். இஸ்லாம் பெற்ற போது, இந்த கொள்கை அவர் பெற்ற போது அவர் சொன்னார், இறைவன் என்னை உண்மையின் பாதைக்கு கொண்டு வந்து விட்டான், இதற்கு நான் வாழ்நாள் முழுவதும் நன்றி செலுத்தினாலும் முடியாது என்று சொல்லிக் கொண்டே இருப்பாராம். அஸ்ஹாபுல் சப்பாபா என்கின்ற தோழர் மிக வறுமையில் இருந்தார். அவர் சொல்வாராம், எங்களுக்கு குரான் தரப்பட்டதே, இந்த வேதம் கொடுக்கப்பட்டதே, அதற்கு நான் நன்றி உணர்வு கூற வேண்டாமா என்று சொல்லுவாராம். உம் ஐமன் ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற தோழர் அவர்கள் நபிகள் நாயகம் மறைந்த பிறகு எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் சொன்னாராம், நபிகளார் அவர்கள் மறைந்து விட்டார்கள், ஆனால் அல்லாஹ் நமக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறான், இந்த குரானை நமக்கு கொடுத்திருக்கின்றானே, இதை விட பெரிய நன்மை ஏதேனும் ஏதேனும் உண்டா என்று சொல்லிக் கொண்டே அழுவாராம். அனஸ் இப்னு மாலிக் பத்து ஆண்டுகள் நபிகளாருடைய வீட்டிலே வேலை செய்தவர். நபிகள் நாயகம் என்னை ஒரு நாளும் திட்டியது கிடையாது. நான் பல தவறுகள் செய்வேன், என்னுடைய கையிலே இருந்து பொருட்கள் கீழே விழுந்துவிடும், மனைவிமார்கள் கடினமாக பேசுவார்கள், கடி கடிந்து கொள்வார்கள். நபிகள் நாயகம் வந்து தடுத்து, அந்த பொருளுடைய விதி முடிந்து விட்டது, ஏன் அவனை கடிந்து கொள்கிறாய் என்று சொல்லி சொல்லுவாராம். அந்த நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் என்ற பழக்கத்தை நான் கற்றுக்கொண்டேன், அதை நான் வாழ்நாளிலே சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று அவர் சொல்றார். பாருங்க. ஆகவே நபித்தோழருடைய நன்றியின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற பாடங்கள் மிக முக்கியமானவை சகோதரர்களே. கஷ்டத்திலும் அவர்கள் நன்றி சொன்னார்கள், சிறிய நன்மைக்கும் நன்றி சொன்னார்கள், செயலால் அவர்கள் நன்றியை வெளிப்படுத்தினார்கள், உதவி செய்து நன்றியை வெளிப்படுத்தினார்கள். இறைவன் கொடுத்த அறிவை, ஆரோக்கியத்தை, இந்த இறையச்சத்தை, இந்த வழிப்பாதையை அவர்கள் நன்றி உணர்வோடு ஏற்றுக்கொண்டார்கள். நன்றி உணர்வு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமாக கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா மன அமைதிங்க, பீஸ் கிடைக்கும். அது எந்த மார்க்கெட்லயும் கிடைக்காதுங்க, அது எந்த மார்க்கெட்லயும் கிடைக்காது. அதை நீங்க உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். அது கோடி ரூபாய் கிடைத்தாலும் உங்களுக்கு கிடைக்காது.
ஆகவே ஒரு உணர்வு பூர்வமான வாழ்க்கை இறைவன் நமக்கு வாழ சொல்கிறார். அதைத்தான் நபிகளார் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். யார் யாரெல்லாம் கிராட்டிடியூட் செய்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இறைவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்களோ, அவங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மிக லேசாக ஆகும், அவருடைய உள்ளங்கள் அமைதி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.